வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் டாக் ஆஃப் the டவுனாக இருக்கக்கூடிய முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னா, புதிய தலைமுறை சேனல் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ஒவ்வொரு மாநிலமாக கருத்து கணிப்பு முடிவுகளை ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நேற்று தமிழ்நாடுடைய கருத்து கணிப்பு முடிவு ரிலீஸ் ஆயிருக்கு. 2024 மக்களவை தேர்தலில் யார் வந்து ஜெயிக்க போகிறது, யார் யாருக்கு எவ்வளோ தொகுதிகள் கிடைக்கும், எவ்வளோ ஓட் ஷேர் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்வே முடிவை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த சர்வே முடிவை பார்த்துட்டு திமுக அதிமுக மிகப்பெரிய ஷாக்கு. அதில் திமுகவை விட அதிமுக பயங்கரமான ஒரு பதட்டம். காரணம், அதிமுகவை மூன்றாவது இடத்திற்கு தள்ளியிருக்கு பாஜக. இந்த ஓட் ஷேர்ல அதிமுகவுக்கு கிடைக்க இருக்கக்கூடிய வாக்கு வங்கியை விட பாஜகவுக்கு அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு புதிய தலைமுறை சர்வே முடிவுகளில் சொல்லியிருக்காங்க. அதை பத்தி நம்ம டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். 2024 மக்களவை தேர்தலில் திமுகவுடைய கூட்டணிக்கு, இண்டி கூட்டணிக்கு 38.33% வாக்குகள் கிடைக்கும் அப்படின்னும், பாஜகவுக்கு 18.4%, அதிமுகவுக்கு 17.2%, நாம் தமிழர் கட்சிக்கு 7.2%, பாமகவுக்கு, ஏன்னா பாமக இப்போ வரைக்கும் என்டிஏ கூட்டணிக்கும் போல அதிமுக கூட்டணிக்கும் போல, அப்போ பாமகவுக்கு எவ்வளோ வாக்கு வங்கி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது 2.8%, தேமுதிகவுக்கு 2.17%, மக்கள் நீதி மய்யம் கமலஹாசன் இருக்கார் பார்த்தீங்களா, அவருக்கு 0.6%. என்னது 0.6% கமலஹாசனுக்கு வாக்கு வங்கி இருக்கா அப்படின்னு எனக்கு ஒரு பக்கம் ஷாக்காக தான் இருந்துச்சு. சரி, ஓகே. எம்என்எம் 0.67%, புதிய தமிழகம் கட்சி 0.64%, அதர்ஸு 5.4%. ஸோ இந்த சர்வே தான் புதிய தலைமுறை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. தொகுதி அடிப்படையில் திமுக கூட்டணிக்கு எவ்வளோ தொகுதிகள் கிடைக்கும்னா 29லிருந்து 31 தொகுதிகள் திமுக கூட்டணிக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. 2019 பாராளுமன்ற தேர்தலில் 38 பாராளுமன்ற தொகுதிகளை திமுக கூட்டணி ஜெயிச்சாங்க. ஆனால் இந்த முறை அவ்வளோ ஜெயிக்க முடியாது. 29லிருந்து 31 தொகுதிகள் திமுக கூட்டணிக்கு கிடைக்கும் அப்படின்னும், அதிமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் 4லிருந்து 6 தொகுதிகளை அதிமுக அலையன்ஸ் ஜெயிப்பாங்க அப்படின்னும், பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவங்க 4லிருந்து 6 தொகுதிகளை ஜெயிப்பாங்க அப்படின்னும் புதிய தலைமுறை சொல்லியிருக்காங்க. மற்ற யாருக்குமே ஒரு தொகுதிகள் கூட கிடைக்காது அப்படிங்கிறது ரிசல்ட்ல நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கு. அப்ப திமுகவுடைய கூட்டணி 29லிருந்து 31, பாஜகவுடைய கூட்டணி 4லிருந்து 6, அதிமுகவுடைய கூட்டணி 4லிருந்து 6. இதை நம்ம பார்க்குறோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 2019 திமுக அலையன்ஸுக்கு எவ்வளோ ஓட் ஷேர் கிடைச்சிருக்கு, இப்போ எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னா 2019 53.3% வாக்குகள் திமுகவுடைய கூட்டணிக்கு கிடைச்சிருக்கு. ஒரு பெரிய ஒரு டிராப்பை வந்து திமுக கூட்டணி சந்திக்க போறாங்க. திமுக கூட்டணி 2024 38.3% வாக்குகளை வாங்குவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப 53% 38% திமுக கூட்டணிக்கான அந்த ஓட் ஷேர் வந்து குறைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட 15% டிராப் ஆயிருக்கு.
அதிமுகவை பொறுத்த வரைக்கும் 2019 18.7% அவங்களுக்கு ஓட் ஷேர் வந்து கிடச்சிச்சு. இப்போ 2024 17.2%, கிட்டத்தட்ட ஒரு 1% 1.5% அதிமுகவுடைய ஓட் ஷேர் குறையும் 2019 கம்பேர் பண்ணும் போது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாஜக தாங்க ஒரு பெரிய ஒரு அதாவது பிரம்மாண்டமான வளர்ச்சி, அசுரத்தனமான வளர்ச்சி அப்படின்லாம் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது பாஜக. 2019 வெறும் 3.7% வந்து வாங்கியிருந்தாங்க. 2024 18.4% வாக்குகள் பிஜேபிக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ கிட்டத்தட்ட 15% வளர்ச்சி 2019 கம்பேர் பண்ணும்போது. திமுகவுக்கு என்ன சொன்னேன், 15% டிராப் ஆகுது, பாஜகவுக்கு 15% இன்க்ரீஸ் ஆகுது. அப்போ திமுக வேண்டா, திமுக கூட்டணி வேண்டா அப்படின்னு நினைக்கக்கூடிய திமுக எதிர்ப்பு வாக்குகள் இருக்கு பார்த்தீங்களா. முன்னாடியெல்லாம் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி, 4 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் திமுகவுக்கு எதிரான வாக்குகள் நிச்சயமா அதிமுகவுக்கு தான் போகும். ஆனால் இப்போ வந்து ஒரு டேர்னிங் பாயிண்ட், திமுக எதிர்ப்பு வாக்குகள் அதிமுகவுக்கு போல அப்படியே பாஜகவுக்கு போகுது அப்படிங்கிறது இதன் மூலமாக நிரூபணமாகுது. ஏன்னா 2019 கம்பேர் பண்ணும்போது இப்போ 2024 பாஜகவுக்கு கூடுதலாக 15% வாக்குகள் கிடைக்கும் அப்படின்னும், திமுகவுக்கு 2019 கம்பேர் பண்ணும்போது 15% வாக்குகள் குறைவாக கிடைக்கும் அப்படின்னும் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அப்போ இதிலிருந்து திமுக எதிர்ப்பு வாக்குகள் அதிமுக பக்கத்து போறது கிடையாது, பாஜக தான் அதை டோட்டலாக அறுவடை பண்றாங்க, annamalai தான் அறுவடை பண்றாரு அப்படிங்கிறது இந்த ரிசல்ட்ல நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. மண்டல வாரியாக பார்க்கும்போது சென்னை மண்டலம் மொத்தம் 3 தொகுதி இருக்கு சென்னையில. அதுல 2 திமுக வந்து ஜெயிப்பாங்க அப்படின்னும், 1 பாஜக ஒரு தொகுதியை வந்து ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதிமுக பொறுத்த வரைக்கும் 0. சென்னை திமுகவுடைய கோட்டை அப்படின்னு திமுகவினர் சொல்லுவாங்க. அந்த திமுக கோட்டையில் ஒரு தொகுதியை பாஜக ஜெயிப்பதற்கு சான்சஸ் அதிகமாக இருக்கு அப்படின்னு நம்ம இந்த சர்வே முடிவில் பார்க்குறோம். மோஸ்ட் ப்ராபப்ளி அது தென் சென்னை தொகுதியாக இருக்கலாம். தென் சென்னை தான் பாஜக வந்து டார்கெட் பண்ணியிருக்காங்க. எஸ்ஜி சூர்யா அவர்கள் அங்கே வேட்பாளராக களமிறங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா தெற்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் 8லிருந்து 9 தொகுதிகளை திமுக அலையன்ஸ் ஜெயிக்கிறதுக்கும், பாஜக 1 இல்லை 2 தொகுதிகளை ஜெயிப்பாங்க அப்படின்னும், அதிமுக 0 இல்லை 1 தொகுதிகளை ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மத்திய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் 5 தொகுதிகளை திமுகவும் திமுக கூட்டணியும் பாஜக ஒன்றுமே மத்திய தமிழகத்தில் ஜெயிக்க மாட்டாங்க அப்படின்னும், அதிமுக ஒரு தொகுதியை ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மேற்கு தமிழகம் மேற்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் 6 தொகுதிகளை திமுக கூட்டணி ஜெயிக்கிறதுக்கும் 1 இல்லை 2 தொகுதிகளை பாஜக கூட்டணி ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதிமுக அணியை பொறுத்த வரைக்கும் அவங்க மேற்கு மண்டலத்தில் 1 இல்லை 2 தொகுதிகளை வெற்றி பெறுவதற்கு சான்சஸ் இருக்கு. வடக்கை பொறுத்த வரைக்கும், வட தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் 8 இல்லை 9 தொகுதிகளை திமுக அலைன்ஸ் ஜெயிப்பாங்க அப்படின்னும், பாஜக ஒரு தொகுதியை ஜெயிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னும், அதிமுக அணி 1 இல்லை 2 தொகுதிகளை ஜெயிப்பாங்க அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அப்போ புதிய தலைமுறையுடைய இந்த கருத்து கணிப்பு முடிவு தான் இன்னைக்கு டாக் ஆஃப் the டவுனாக வந்து இருக்கு. குறிப்பாக பாஜகவுடைய இந்த 15% இன்க்ரீஸ் ஓட் ஷேர் இருக்குது பார்த்தீங்களா, இது திராவிட கட்சிகளுக்கு பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத நம்ம களத்தில் வந்து பார்க்குறோம். இந்த டாபிக்ஸ் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.